ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நிர்மல்குமார், சித்ரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீர் பைப் லைன் அமைத்தல், சிமெண்ட் சாலை அமைத்தல், சேதமான மேல்நிலை தேக்க தொட்டி மற்றும் பள்ளி கட்டிடங்களை அகற்றுதல், புதிய பள்ளி மற்றும் அங்கன்வாடி கட்டிடங்கள் கட்டுதல் போன்ற 20க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. கூட்டத்தில் கடந்த 6 மாதங்களாக சேதம் அடைந்த பள்ளிகளில் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. விபத்து ஏற்படுவதற்கு முன்பாக பழைய கட்டிடங்களை உடனடியாக அகற்றி புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகின்றனர். கிராம பஞ்சாயத்தில் ஒன்றிய நிதியும் ஊராட்சி நிதியிலும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அரசு நிகழ்ச்சிகளில் ஒன்றிய கவுன்சிலர்களை புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும். ஊராட்சி ஒன்றியத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஒரு பணிகள் கூட செய்யவில்லை. அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் எடுக்கவில்லை என கவுன்சிலர் ஆமா கிருஷ்ணன் குற்றச்சாட்டினார். ரெண்டாடி பழமை வாய்ந்த சிவன் கோவில் குளத்தில் உள்ள கழிவு நீரை அகற்றி நன்னீர் குளமாக மாற்ற நடவடிக்கை வேண்டும். முறையான கால்வாய் வசதி இல்லாததால் கழிவுநீர் அரசு பள்ளி எதிரில் குளம் போல் தேங்கி உள்ளது. மாணவர்கள் நலன் கருதி உடனடியாக கழிவு நீரை அகற்றி கால்வாய் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என ரெண்டாடி கவுன்சிலர் பாபு தெரிவித்தார். தொடர்ந்து விபத்துகளை தவிர்க்கும் வகையில் புலிவலம் பஸ் நிறுத்தம் அருகே வேகத்தடை அமைக்க வேண்டும். புலிவலம் காலனி பகுதியில் மயானத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்த வேண்டும். புலிவலம் பொதுமக்கள் சிகிச்சைக்கு பழையபடி அருகே உள்ள கொடைக்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மாற்ற வேண்டும் என புலிவலம் கவுன்சிலர் நதியா மதன்குமார் பேசினார். கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் மாரிமுத்து, ஆமா கிருஷ்ணன், முருகன், பாபு, ராமன், சுப்பிரமணி, நதியா மதன்குமார், சாவித்ரி பெருமாள், சுகந்தி முருகேசன் உள்ளிட்ட கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.